ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன் நான் உங்கள்கிட்ட. இப்போ இதில் ஒரு சின்ன விஷயம், எல்லாருக்கும் இந்த பல் எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு சரியாக தெரிய மாட்டேங்குது. ம் இந்த பல் எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் ஒழுங்காக சரியாக தெரிய மாட்டேங்குது. இதுதான் இந்த பல்லோட மாடலு, இது பார்த்துக்கோங்க. இந்த பல்லோட மாடல் இது. ம் இப்படி வைக்கிறேன், உங்களுக்கு தெரிகிற மாதிரி வைக்கிறேன். இதுதான் பல்லோட பல்லோட மாடல். அப்போ முன் பற்கள்லாம் எப்படி வளர்க்கணுன்னா, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே. முன் பற்களை மேலேந்து கீழே, கீழேந்து மேலே. முன் பற்களை எப்படி வளர்க்கணும்? மேலேந்து மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே. முன் பற்களை ம் மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே. ம் முன் பற்களை மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, முன் பற்களை. சரியா? ம் அப்போ வந்து முன் பற்களை நல்லா பார்த்துக்கோங்க. மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, முன் பற்களை. இது மாதிரி சைடு பற்களை எப்படி வளர்க்கணுன்னா, அப்படி சுற்றணும் ப்ரெஷ்ஷை. Clockwise, anti clockwise, clockwise, anti clockwise, அது மாதிரி பண்ணணும். முன்னாடி பற்களை எப்படி சொன்னால், முன்னாடி பற்களை மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே. பின் பற்களை எப்படி வளர்க்கணும் நம்ம? இந்த கிளாக் வைஸு எப்படி அந்த கடிகாரம் முள் சுற்றுதோ, clockwise anti clockwise, எதிர் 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 விசையில் கிளாக் வைஸு முள் சுற்றுற மாதிரி, அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் எதிர் விசையில், clockwise anti clockwise. நீங்கள் மட்டும் இப்படி உங்கள் மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பல் விளக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு ஹரிசாண்டலாக இப்படி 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 இப்படின்னு வளர்க்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகிடுதுன்னா, இந்த பல்லுக்கும் இந்த எகிறு இருக்குல்ல மேலே, அங்கே ரெண்டு பேருக்கும் ஒரு கட்டு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். எதுனா ஒரு வெட்டு மாதிரி. இப்போ நம்ம மரத்தை வந்து கத்தியால் வெட்டுற மாதிரி இந்த இடத்துல ஒரு வெட்டு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அப்போ உடம்புல வந்து மிக ஸ்ட்ராங்கான பகுதி எனாமல்னு தான் சொல்லுவோம், இந்த பல்லோட மேல் பகுதி. அப்போ எனாமல் தேஞ்சு போயிட்டு, அப்போ இந்த எனாம இந்த பல்லுக்கும் இங்கே மேலே இருக்கிற இந்த இது இருக்குல்ல எகிறு, எகிருக்கும் நடுவில் ஒரு கேப் விழுந்துடும், ஒரு கேப் விழுந்துடும். அப்போ விழும்போது அப்போ வந்து எனாம, இப்போ பல்ல வந்து மொத்தம் மூணு பகுதி. முதல்ல எனாமல்னு சொல்லுவோம், அடுத்தது டென்டின், அதான் தமிழில் தந்தினி, அடுத்து பற்கூழ், அதான் டென்டல் பல்ப்பு. எனாமல் வந்து உடம்புல ஸ்ட்ராங்கான பகுதி, அது கல் மாதிரி. அதனால் அதில் எந்த ஒரு பாதிப்பும் உடனே தேஞ்சு போகாது உங்களுக்கு. அதனால் அங்கே அதில் முத முதல்ல அந்த இதில் வந்து சொத்தை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதான் இது கேவிட்டின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம்ல. அப்போ வந்து உங்களுக்கு வந்து முத முதல்ல அந்த பல்ல வந்து சொத்தை வரும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அது கூட உங்களுக்கு இதில் காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல இந்த பல்ல சொத்தை வரும்போது இது மாதிரி கருப்பாக தான் தெரியும். அது வந்து நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜாக போய் அப்புறமேட்டு தான் அது வந்து நரம்பு பகுதியில் போய் பாதிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு பயங்கரமாக வலி இருக்கும். முதல்ல ஆரம்ப ஸ்டேஜில் வலி வராது. எனாமலில் இருக்கும்போது எனாமலில் இருக்கும்போது வலி வராது. எனாமலோட டென்டினில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியா கூச்சமாக இருக்கும். கூச்சம் ஒரு கூசுற மாதிரி இருக்கும். பல் தண்ணி சுடு தண்ணி ஆல்ரெடி பச்சை தண்ணி கொடுத்தா கூ கூசுற மாதிரி இருக்கும். அடுத்துல வந்து நரம்பு பகுதியில் பட்டுடுச்சுன்னா உங்களுக்கு பல் பயங்கரமாக வலி ஏற்படும். அதனால் அதுக்கப்புறம் வேர் வேரில் போய் அங்கே சீழ் பிடிச்சிக்கிட்டு அப்புறமேட்டு மூஞ்சி வீங்கிறது அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும். அதனால் ஆரம்ப நிலையிலே நம்ம பல்லை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ம் அதனால் தயவுசெய்து இப்போ எப்போவுமே சொத்தைன்னா வந்து அந்த எனாமலில் இருக்கும் போதே வந்து அப்போ சொத்தை வந்து எப்போ அடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எனாமலில் இருக்கிற போதே வந்து பல்லை அடைச்சிக்கணும். ஸ்டார்டிங்கில் இருக்குல்ல, இந்த எனாமலில் இருக்கும் போதே பல்லை அடைச்சிக்கணும். இது அடுத்த பகுதி போனாலும் பல்ல அடைக்கலாம். ஆனால் இப்போ இது வேறு பகுதிக்கிட்ட போயிடுச்சுன்னா, நரம் பகுதி போயிடுச்சுன்னா ஒன்று வேறு சிகிச்சை பண்ணாலும் பண்ணியாகணும், இல்லாட்டி பல்ல பிடுங்கி ஆகணும். அதனால் எப்பவுமே ஆரம்ப நிலையில நீங்கள் அடைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? அந்த எனாமலில் இருக்கும் போதே பல் டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் பல்லை அடைச்சிக்கோங்க. ஆல்ரெடி எல்லாத்தையும் பல்லை எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன ஆகிடும்? எதுக்கு பல்லு யூஸ் பண்ண யூஸ் ஆகுது மனுஷனுக்கு? சாப்பிட்றதுக்கு, பேசுகிறதுக்கு, நல்லா கடிச்சு உணவுப் பொருட்களை நல்லா கடிச்சு கடிச்சு சாப்பிட்ணும். சும்மா அப்படியே முழுங்கிட்டே இருந்துட்டிங்கன்னா அப்புறம் அந்த கமலஹாசன் படத்தில் ஒரு தாத்தா வருவார் பாருங்க, பல் செட்டு வச்சுக்கிட்டு, அந்த மாதிரி பல் செட்டு தான் வச்சுக்கணும் எல்லோரும். சரியா? அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது மாதிரி மேல் பற்களை மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி தேய்க்காதீங்க பல்லை. தயவுசெய்து இந்த மாதிரி இந்த மாதிரி தேய்க்காதீங்க. ஒரு மாதிரி தேய்ச்சிங்கன்னா சொன்ன இந்த ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் ஒரு கேப் விழுந்துடும். எனாமல் போச்சுன்னா அடுத்தது அடுத்தது டென்டின்னு தந்தினி, அதுக்கப்புறம் பற்கூழ், அதான் நரம்பு பகுதி, அப்புறம் பல்வலி, அப்புறம் பல்ல பிடுங்குற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் பார்த்துக்கோங்க. ம் முன் முன் பற்களுக்கு முன் முன் பற்களுக்கு மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும். பின் பற்களுக்கு என்ன சொன்னேன் நான்? பின் பற்களுக்கு clockwise anti clockwise, clockwise anti clockwise. உள்ளெல்லாம் நீங்கள் எப்படி வேணால் பல்லு விளக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாயை நல்லா திறந்து உள்ளே நீங்கள் எப்படி வேணால் விளக்கிக்கோங்க. உள்ளே வந்து இந்த ப்ரெஷ்ஷை இப்படி மேல் ப பல்ல உள்ளார வளர்க்கணும். அப்படி இந்த ப்ரெஷ்ஷை வந்து இப்படி தலைக்கீழே வச்சுக்கிட்டு இப்போ வந்து உள்ளேயும் நம்ம இந்த மாதிரி விளக்கலாம். உள்ளே அப்படி வாயை திறந்து ப்ரெஷ்ஷை நல்லா வாய் உள்ளார விட்டு இது நல்லா நம்ம இப்படி விளக்கலாம். உள்ள உள்பகுதியில் நல்லா உள்ளார உள்ளார போகணுமா. உள்ளார வந்து உள்ளார நீங்கள் எந்த பொசிஷன் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எந்த பொசிஷன் தெரியுதோ உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சு நம்ம எல்லா பல்லோட எல்லா பகுதியுமே நம்ம நல்லா சிறப்பாக வளர்க்கணும். சரியா? நல்லா வளர்க்கணும். கீழ்ப்பகுதி கீழ்ப்பல்லாம் இப்படி இப்படி ப்ரஷ் அப்படி திருப்பி பிடிச்சி திருப்பி பிடிச்சிக்கிட்டு இங்கேயும் நல்லா வளர்க்கலாம் கீழ்ப்பகுதியை. அப்புறம் உள்ளார இருக்கிற இப்போ உள்ளே இருக்கிற பற்களையும் நல்லா விளக்க வந்து விளக்கிடுங்க. சரியா? அது எப்படி வேணால் வளர்க்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். அப்புறம் நாக்கு பகுதி, நாக்கு பகுதியும் நல்லா வளர்க்கணும், நாக்கையும் நல்லா வளர்க்கணும். சரியா? நாக்கு பகுதி. அதனால் பல்ல இருக்க எல்லா பகுதியுமே எல்லாம் சே இப்போ ப்ராப்பராக வளர்க்கணும். அந்த மேல் பகுதியை வந்து என்ன சொன்னேன், மேலேயே மேலேருந்து கீழே, கீழேந்து மேலே, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே. பின்பகுதியை எப்படி சொன்னேன், சுற்றுற மாதிரி clockwise anti clockwise, clockwise anti clockwise. உள்ளே இருக்க பற்களை உங்கள் விருப்பப்படியாக நீங்கள் எப்படி வேணால் வளர்க்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? அந்த நாக்கையும் நல்லா ஒரு டங் கிளீனர்னு சொல்லுவோம்ல, அது எல்லா கடையிலையும் கிடைக்கும். டங் கிளீனர் வச்சு எல்லாத்தையும் எடுத்துருங்க அந்த அழுக்கெல்லாம். அந்த நைட்டு படுக்கும்போது அந்த மாதிரி டூ டைம்ஸ் நம்ம ப்ரஷ் பண்ணணும். காலையிலே ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணணும், சாயந்தரம் ஒரு வாட்டி நம்ம ப்ரஷ் பண்ணணும். தயவுசெய்து இந்த பொசிஷன் இப்படி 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 பண்ணாதீங்க. இப்படி பண்ணிங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி பல்லு தேஞ்சு போயிடும். இப்போ அந்த ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் ஒரு ஒரு குழி மாதிரி உண்டாயிடும், ஒரு கட்டு மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் செய்ய செய்யலாம், பல்லை அடைக்கலாம். எதுக்கு நல்ல பல்லை போய் நம்ம தேவையில்லாமல் போய் வீணாக்கிக்கிட்டு. அதனால் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து பல்லை வளர்க்குறதுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணிக்கோங்க. சரியா? அப்போ தான் உங்களால் நிறைய நாள் வரைக்கும் உங்கள் பல்லையும் சேவ் பண்ணலாம், உங்கள் மூஞ்சும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ஒரு உங்களுக்கு ஹெல்த்தும். சும்மா பற்களெல்லாம் கடித்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வயிற்றுக்கு போனால் தான் நம்ம உடம்பு வந்து நல்லா ஜீரணம் அடையும். அதை விட்டுட்டு நம்ம சும்மா சும்மா வெறுமனையாக கடித்து வெறுமனையாக முழுங்கிட்டு இருக்கிற வயிற்றுக்கெல்லாம் எல்லா லோடையும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு காலத்தில் வயிறும் பிரச்சனையாகிடும். அப்போ உடல் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வீணாக போயிடும். அதனால் பற்களை வந்து முதல்ல நம்ம ஜாக்கிரதையாக பாதுகாத்துக்கணும். ஏன்னா நம்ம கடவுளுக்கு கடவுள் வந்து நம்ம தலைப்பகுதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தலையில் தான் மூளை இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, காது இருக்குது. அப்போ தலைப்பகுதி மொக்க முக்கியம். அப்போ உள்ள அந்த பற்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம எதுவும் கடித்து சாப்பிடாம நீ மட்டும் எல்லாத்தையும் உணவை வந்து வெறுமனையாக உன் வயிற்றுக்கு மட்டும் தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா, முழுங்கிட்டே தண்ணியை சாப்பிட்டு தண்ணியை குடித்து முழுங்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் உன் உடம்பு கெட்டு போயிடும், வயிறு செரிமானம் ஆகாது. எல்லாமே நம்ம சாப்பிட்டதெல்லாம் நல்லா ஜீரணமாகி பல்லில் முதல்ல ஜீரணம் பண்ணி அந்த எச்சி உமிழோடு நம்ம வயிற்றுக்குள்ளார போகணும். அப்போ தான் வந்து உடலும் உடலும் ஸ்ட்ராங்காக இருக்கும், உள்ளமும் ஸ்ட்ராங்காக இருக்கும், மூஞ்சும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம சிரிக்கும் போது தான் அற்ற அடுத்தவங்க மேலே நம்மளுக்கு ஒரு அன்பு, பாசம், பணிவு, துணிவு எல்லாமே வரும். ம் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, அது மாதிரி அது மாதிரி சொல்லியிருக்கிறாங்கல்ல நம்ம தமிழில் படிப்போம்லாம், எவ்வளோ நம்ம அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமேட்டு சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, அது மாதிரி எவ்வளோ பாடுகள் பாடல்கள் இருக்குது. அதனால் நல்லா பல்லை வந்து நம்ம நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி நல்லா நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழ கற்றுக்கணும். சரியா? ப்ரெஷ்ஷு வந்து எந்த மாதிரி ஹார்டு ப்ரஷ் இருக்குது, சாஃப்ட் ப்ரஷ் இருக்குது, மீடியம் ப்ரஷ் இருக்குது. ஒரு நாற்பது வயசு மேலே உள்ளவங்களாம் மீடியம் ப்ரஷ் யூஸ் பண்ணுறது நல்லது. வயசானவங்க வந்து சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து அந்த சைல்டு ப்ரஷ்ன்னு இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நான் சொல்கிற அந்த அத்தனை பாயிண்ட்டையும் கொஞ்சம் மனசில் எல்லோரும் வந்து கவனமாக வச்சுக்கிட்டு உங்கள் பற்களை நீங்கள் பாதுகாத்து உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையும் நீண்ட நாள் வாழ் வாழ் வாழுங்க. கண்டிப்பாக வாழ்வீங்க. என்னோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் இறைவனோட நற்கருணையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
Ma'am stable.